இன்னைக்கு நடந்த முக்கியமான மூன்று தரமான சம்பவங்களை பற்றி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், மத்திய நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் ஒண்ணு வச்சிருந்தாங்க. அந்த பிரஸ் மீட்ல அவங்க பேசின விஷயங்களை அப்படியே மாத்தி திருத்தி அந்த செய்தியை பார்க்கக்கூடிய மக்கள் தவறா புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே சன் நியூஸ் தவறான செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு தகுந்த ஆதாரத்தோடு பதில் தரப்போறோம். செகண்ட், அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்ல முடியாது, இப்ப கூட பாத்தீங்கன்னா நாங்க என்ன அவங்க அப்பா வீட்டு காசை கேட்கிறோம், எங்களுடைய வரிப்பணத்தை தானே கேட்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பேசிட்டு வர்றாரு இல்லையா? அதற்கு பதில் அளிக்கிற வகையில நம்முடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு சில விஷயங்களா பேசியிருந்தாங்க. திமுக அரசையும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் வெளுத்து வாங்கியிருந்தாங்க. சும்மா சொல்லக்கூடாது, வெளுத்து வாங்கியிருந்தாங்க. இது மாதிரி எல்லாம் நடந்ததுக்கு அப்புறமாவும் கூட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருந்தாம மறுபடியும் அதே மாதிரியான ஒரு காரியத்தை பண்ணியிருக்காரு. அது பற்றியும் பார்க்க போறோம். கடைசியாக தமிழக பாஜக தலைவர் திரு annamalai அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவருடைய பிரஸ் மீட்டை பற்றி பேசிட்டு திமுக அரசனுடைய வண்டவாளங்களை தண்டவாளத்துல ஏற்றி இருந்தாரு. திமுகவை டோட்டல் டேமேஜ் பண்ணிட்டாரு. அது என்ன ஏதுங்கிறத பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். வாங்க இந்த விவகாரங்களை பற்றி விலாவரியா இந்த வீடியோல பார்க்கலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். திமுகக்கு சுத்தமா நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். அடி மேல அடி மரண அடியா விழுந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி திமுகக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஊழல் குற்றச்சாட்டுகள், சிட்டிங் மினிஸ்டர்ஸ் எல்லாம் சிறைக்கு போக போறாங்க, மக்கள் கடுமையான அதிருப்தியில இருக்காங்க. அதை எதுவுமே சட்டம் பண்ணாம என்ன தப்பு அவங்க கடந்த காலங்களில் பண்ணியிருக்காங்களோ அதையே மறுபடியும் மறுபடியும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்கு உறுதுணையாக, இதற்கு சப்போர்ட் பண்ற வகையில நம்மளுடைய தமிழக ஊடகங்கள் வேற இருக்குதுங்க. இன்னைக்கு மத்திய நிதியமைச்சர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு சில முக்கியமான விஷயங்களை பற்றி பேசியிருந்தாங்க. அதை அப்படியே மாத்தி திருத்தி எப்படி போட்டா இந்த செய்தி மக்கள் கிட்ட தப்பா போய் சேருமோ அப்படி போட்டுட்டு வராங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஏதோ பத்து வருஷத்துக்கு முன்னாடி பேசின விஷயத்த இப்போ மாத்தி திருத்தி எழுதுறாங்களான்னா கிடையாது. ஹாஃப் அன் அவர் முன்னாடி பேசின விஷயத்த இவங்க ஊடகங்கள்ல போடும்போது அப்படியே மாத்தி போடுறாங்க. இப்பதான் பேசியிருக்காங்க, இப்ப பேசின விஷயத்தையே அப்படியே மாத்தி திருத்தி தவறான செய்தியை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற மாதிரிதான் இவங்க இந்த ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்க. இதை வச்சு ஒரு நெரட்டிவ் ஒண்ணு செட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த வீடியோவை பார்த்தாலே போதும், மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் என்ன பேசியிருக்காங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனாலும் எப்படி இவங்க இவ்வளவு தைரியமா ஒரு ஃபேக் நியூஸா போடுறாங்கன்னு தெரியல. அவங்களுக்கு எவ்வளவு நெஞ்சழுத்தம் இருந்ததுன்னா மத்திய நிதியமைச்சர் பேசின விஷயத்தை அப்படியே மாத்தி திருத்தி செய்தியா போட்டிருப்பாங்க. நீங்க சைட்ல ஒரு ஸ்கிரீன்ஷாட் போடுற, தயவு செய்து பாருங்களேன். தென் மாவட்ட வெள்ள பாதிப்புகளை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது, டெல்லியில் நிர்மலா சீதாராமன் பேட்டி.
ஓகேங்களா? அதாவது இங்க தமிழகத்துல நடந்த இந்த வெள்ள பாதிப்புகளா இருக்கு பாத்தீங்களா, இத தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்கிறதா இதுல போட்டிருக்காங்க. ஆக்சுவலா நிர்மலா சீதாராமன் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையா அவங்க பேசவே இல்லை. ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு நிமிஷம் அந்த ஒரு பிரஸ் மீட் ஒண்ணு போச்சு. அதுல நிர்மலா மேடம் அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த பேசவே இல்லை. எவ்வளவு ஓப்பனா, எவ்வளவு தைரியமா, எவ்வளவு நெஞ்சழுத்தத்தோட இந்த மாதிரி ஃபேக் நியூஸை போடுறாங்கன்றத நீங்களே பாருங்க. இப்ப உங்களுக்கு மத்திய நிதியமைச்சர் அவர்கள் இந்த விவகாரம் குறித்து பேசியிருப்பாங்க இல்லையா, அந்த ஒரு கிளிப்பிங்கை நான் உங்களுக்காக கட் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன். அதை நீங்க பாருங்க. அதை பார்த்ததுக்கு அப்புறமா உங்களுக்கே புரியும் எவ்வளவு கேவலமா ஃபேக் நியூஸை இவங்க பரப்புறாங்கன்னுட்டு. இந்த லட்சணத்துல ஃபேக்ட் செக்கர் யூனிட்னு சொல்லி ஒரு யூனிட்டை ஒண்ணு இவங்க உருவாக்கியிருக்காங்க. அயன் கார்த்திகேயன் அவர்கள் சன் நியூஸ் வெளியிட்ட அந்த ஒரு செய்தி பற்றி செக்லாம் பண்ணி ரிசல்ட் வெளியிடுவாரா அப்படிங்கிறதே தெரியல. சோசியல் மீடியா நீங்க இருந்தீங்கன்னா தயவு செய்து அயன் கார்த்திகேயன் அவர்களை டேக் பண்ணிட்டு இப்படி ஒரு ஃபேக் நியூஸை போட்டிருக்காங்களே, இதை நீங்க ஃபேக்ட் செக்கிங் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கேளுங்க. அவர் பண்றாரான்னு பார்ப்போம். முதல்ல நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசிய அந்த ஒரு காணொலியை பாத்துருங்க.
தேசிய பேரிடர்வு அப்படின்றது ஒன்றும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு இல்லை. ஏன்னா அந்த அந்த இடத்துல நடந்த நிகழ்ச்சி அப்படி அப்படிப்பட்டதில்லை, உத்தராகண்டில் நடந்தது தான் அப்படி அப்படின்னு நாங்கள் சொல்ல. There is never an announcement. Please correct me if I'm wrong. As தேசிய பேரிடர்வு, அதாவது நேஷனல் டிசாஸ்டர்ன்ற அனௌன்ஸ்மெண்ட்டை மத்திய அரசு அனௌன்ஸே பண்ணலை. வேற ஸ்டேட்டுக்கு பண்ணாங்க, தமிழ்நாட்டுக்கு பண்ணல, இல்லைங்க. அந்த சிஸ்டமே இல்லைங்க. There is no such thing as announcing that this is a பேரிடர்வு, national disaster. No, there is nothing like that. உத்தராகண்டுக்கும் பண்ணல, வேற எந்த ஸ்டேட்டுக்கும் பண்ணல. There is no thing as announcing a state uh, as a national disaster. இல்ல. Have you ever announced anything as national disaster till now? Will you want to answer him? Never. அதனால ஆனா ஸ்டேட் லெவல்ல ஒருவேளை ஸ்டேட் ஒரு டிசாஸ்டர்னு டெக்ளேர் பண்ணோன்னு விரும்பினாங்கன்னா அதுக்கு வேணுங்கிற கைட்லைன்ஸ் இவங்க கொடுத்துருக்காங்க. எதெல்லாம் அனௌன்ஸ் பண்ண முடியும்? பெஸ்ட் ஒரேடியாக என்னெல்லாமோ ஒரு விதமான பூச்சிகள் வந்து பயிரை ப நஷ்டப்படுத்திருச்சு பெரிய பெரிய அளவில் அப்படின்னா அதையும் அனௌன்ஸ் பண்ணுங்க, வெள்ளமா அனௌன்ஸ் பண்ணிக்கோங்க. அவங்க would you want to explain that that you've given guidelines for the states to announce any disaster that they think they want to announce? Do you want to explain that?
Yeah. Jindal ji.
Yeah, we, uh, hello. So uh, we have issued guidelines which governs the State Disaster Response Fund, National Disaster Response Fund, right? So these are based on the recommendation of the successive finance commissions. So after the fifteenth Finance Commission, we have revised the guideline and issued in the uh, year twenty twenty-two itself.
So under the guidelines, there are twelve notified disasters which are eligible for relief assistance under the S D R F as well as the additional assistance from N D R F. These are cyclone, drought, earthquake, fire, flood, tsunami, hailstorm, landslide, avalanche, cloudburst, pest attack, frost and cold wave. In addition to that, state government has the flexibility of using ten percent of their annual allocation for declaring any state local level disaster. So this flexibility with the state government.
விளக்கமா இருக்குங்களா? டிசாஸ்டர்னு ஸ்டேட்ல அனௌன்ஸ் பண்ணோன்னா அவங்க அனௌன்ஸ் பண்ணலாம். அது ஃபினான்ஸ் கமிஷன் மூலமாக வரக்கூடிய ரெக்கமெண்டேஷன்ஸை வச்சுக்கிட்டு இவங்களும் அதுக்கு ஏற்ற மாதிரி கைட்லைன்ஸும் கொடுக்குறாங்க. நீங்கள் எதையெல்லாம் டிசாஸ்டர் அப்படின்னு ஸ்டேட் லெவலில் சொல்ல முடியும், அவர் லிஸ்ட் படித்தார் உங்களுக்கு. அந்த எர்த்குவேக்கோ இல்லை வெள்ளமோ அதிகமாக மழையோ இல்லை பயிர் நாசனமோ அப்படின்னு வரிசையாக பன்னெண்டு ஐட்டம் அவர் படிச்சுட்டார். அதை நீங்கள் உங்கள் ஸ்டேட்டில் வேணுன்னா ஃபினான்ஸ் கமிஷனும் அதுக்கு ரெக்கமெண்டேஷன் கொடுத்துருக்குன்றதுனால அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட இருக்கிற அந்த ஃபண்ட் இருக்கு பாருங்க, ஸ்டேட் டிசாஸ்டர் ரிலீஃப் ஃபண்ட், அதுலேருந்து பத்து சதவீதம் வரைக்கும் எடுத்து இதுக்கோசம் உபயோகிக்கலாம் அப்படிங்கிற கைட்லைன்ஸும் கொடுத்துருக்காங்க. அதை தவிர மத்திய அரசு நேஷனல் டிசாஸ்டர்னு ஏன் அனௌன்ஸ் பண்ணல? இல்லைங்க, அந்த சிஸ்டமே இல்லை, இப்போ வரைக்கும் யாருக்கும் அனௌன்ஸ் பண்ணல.
இதுதான் ஊடக தர்மமா? இதுதான் ஜேர்னலிசமா? என்னத்த சொல்ல, நம்ம நாட்டுல தேசிய பேரிடர் அப்படின்னு அனௌன்ஸ் பண்றதே கிடையாது. ஓகேங்களா? அது மாதிரி ஒரு பழக்கமே கிடையாது. இது வரைக்கும் எந்த ஒரு பேரிடருக்கும் இது தேசிய பேரிடர் அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசாங்கம் அறிவிச்சதே இல்லை. மற்ற மாநிலங்களை மற்ற ஸ்டேட்ஸ்ல இத மாதிரி தேசிய பேரிடர் அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு அனௌன்ஸ் பண்ணிட்டு தமிழகத்துல அப்படி அனௌன்ஸ் பண்ணலன்னா இவங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு. இத மாதிரி அனௌன்ஸ் பண்ணி தேசிய பேரிடர்னு சொல்றதே நம்ம வழக்கத்திலே கிடையாது, இது வரைக்கும் கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சன் நியூஸ்ல எதை மாதிரி செய்தி போட்டிருக்காங்க? மாநில அரசு வேணும்னா அவங்க பேரிடர்னு அனௌன்ஸ் பண்ணிக்கலாம், ஸ்டேட் அனௌன்ஸ் பண்ணிக்கலாம். ஆனா மத்திய அரசு இது தேசிய பேரிடர் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல முடியாது, இது வரைக்கும் சொன்னதும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சன் நியூஸ்ல போட்ட அந்த ஒரு நியூஸ் இருக்கு பாத்தீங்களா, அது மறுபடியும் உங்களுக்கு போடுறேன், அப்பதான் நீங்க அவங்கள பத்தி புரிஞ்சுப்பீங்க. பாருங்க, தென் மாவட்ட வெள்ள பாதிப்புகளை தேசிய பேரிடராக அறிவிக்க முடியாது. எப்படி போட்டிருக்காங்க பாத்தீங்களா? அறிவிக்க முடியாதுன்னு நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னதா போட்டிருக்காங்க. ஆக்சுவலா அவங்க அதுவா சொன்னாங்க, இது வரைக்கும் இத மாதிரி அனௌன்ஸே பண்ணது கிடையாதுங்க, தேசிய பேரிடர்னு நாங்க அனௌன்ஸே பண்ணது கிடையாதுன்னு தான் சொல்றாங்களே தவிர இங்க நடந்த விஷயத்துக்காக நாங்க அனௌன்ஸ் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லவே இல்லை. ஆனா இந்த செய்தியை படிக்கக்கூடிய மக்கள் எப்படி இதை புரிஞ்சுப்பாங்க? ஐயோ, நிர்மலா சீதாராமன் அவர்கள் ரொம்ப மோசமானவங்களா இருக்காங்க போல இருக்கே, தமிழகத்தை இப்படி ஒதுக்குறாங்க போல இருக்கே, திமுகவை பிடிக்கலன்றதுக்காக ஒட்டுமொத்த தமிழகத்தையும் அவங்க வெறுக்கிறாங்க போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி தானே நினைச்சுப்பாங்க. அப்படிதான் நினைச்சுக்கணும், அதை மாதிரிதான் நினைக்கணும். அப்படி நினைக்கணுங்கிறதுக்காக தான் இப்படி இவங்க செய்தி போட்டிருக்காங்க. அடுத்ததா பார்க்க போறது, இதே பிரஸ் மீட்ல நிர்மலா மேடம் அவர்கள் திமுகவை, திமுக அரசை, திமுக அமைச்சர்களை, முதல்வர் அவர்களை குறிப்பா அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வெளுத்து வாங்கியிருப்பாங்க. நம்முடைய தமிழக அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், நாங்க என்ன அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம், எங்க வரி பணத்தை தானே கேட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார் இல்லையா? அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரியும் கூட நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியிருப்பாங்க. தயவு செய்து இந்த வீடியோவை பாருங்களேன்.
என்ன கமெண்ட்டுங்க?
மக்கள் பணத்தை தான் இல்ல, நிதி கேட்டாங்க கொடுக்கலன்னு சொல்லி கேட்டப்போ மக்கள் பணத்தை தான் கேட்குறோம், அவங்க அப்பா வீட்டு பணத்தையா கேட்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கு மேடம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவங்க பாஷை எப்போதும் அப்படிதானுங்க. அந்த சனாதன தர்மம் போது கூட அப்படிதான், நாங்கள் அழிக்க வரல ஒழிக்கவே வந்திருக்கோம்லாம் பேசினார் இல்லைங்களா?
Yeah.
அவரோட பாஷை எப்போதும் அப்படிதான் இருக்கும்.
Yeah. Madam, you just,
அதனால இதில் கொடு ஒன் மினிட்.
Ma'am,
yeah, yeah.
அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேட்குற மாதிரிலாம் பேசுகிறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்தை வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவியில் அனுபவிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா? கேட்க முடியுமா? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்காரு, அவர் கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை நம்ம கொடுக்க தானே கொடுக்குறோம். இந்த அப்பா வீடு உன் ஆத்தாவா இந்த பேச்செல்லாம் அரசியலில் நல்லது இல்லைங்க. அவர் அரசியலில் இன்னும் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு இல்லைங்களா? அந்த குடும்பமும் ஆசைப்படுது இல்லைங்களா? பேசுகிற பாஷை மொழி, அவங்க தாத்தா எப்பேற்பட்ட தமிழ் அறிஞர்,
ma'am.
எப்பேற்பட்ட Tamil. Excuse me, who's in a hurry யார்? Please let me finish.
Just hold on.
He is also your colleague. I'm answering him. அதனால் நம்ம நாக்கில் கொஞ்சம் அந்த பதவிக்கு ஏற்ற அளவுக்கு வார்த்தைகள் அளந்து வரணும். இது நான் பொதுப்படையாக சொல்கிறேன், அவர் மேலே காழ்ப்பு உணர்வோ ஏதோ வச்சுக்கிட்டு சொல்லலை. இதுக்கு முன்னாடி ஒரு உதாரணம் பார்த்தோம், இப்போ இன்னொரு உதாரணம் பார்க்குறோம். இன்னொரு உதாரணம் பார்க்குறோம். மக்கள் அங்கே அங்கே மழையில் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கும்போது அனுப்பி கொடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட் டிசாஸ்டர் ரிலீஃப்னு. அட்வான்ஸாக பணத்தை பன்னெண்டாம் தேதி டிசம்பருக்குள்ளே தொள்ளாயிரம் ரூபா கொடுத்து தொள்ளாயிரம் கோடி கொடுத்துருக்கோம். அது ஏன் அப்பா சொத்துனோ உங்கள் அப்பா சொத்துனோ நான் சொல்ல மாட்டேன், எப்பொழுதும் சொல்ல மாட்டேன். நம்ம பொறுப்புள்ள பதவியில் இருக்கிறவங்க அந்த பொறுப்பை உணர்ந்து பேசணும். தயவு பண்ணி நீங்கள் அடுத்த தடவை நீங்கள் அவருக்கு முன்னாடி இருந்து கேள்வி கேட்கும்போது கூட சொல்லுங்கள், அந்த அம்மா இப்படி பேசுனாங்க, நம்ம எல்லாரும் கூட யோசித்து பேசணுங்க. கொடுத்துட்டாங்க, அவங்க கொடுக்க வேண்டிய பணத்தை முதல்ல கொடுத்துட்டாங்க. இந்த டீம் வந்து பார்த்துட்டு போன பிறகு நீங்களும் அதுக்கு கலந்து ஆலோசனை பண்ணி உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொன்ன பிறகு அவங்க போய் ப்ரொசீஜரலி என்ன பண்ணுவோம் பண்ணுவாங்க. உங்கள் அப்பாவும் போய் பிரதமரை பார்த்துட்டு வந்திருக்காங்க, அதனால் பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக, வாயும் வார்த்தையும் பொறுமையும் நல்ல குணங்கள்.
எவ்வளோ நாகரிகமா எவ்வளோ அழகா அவங்க சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா? மேன்மக்கள் மேன்மக்கள் தான் அப்படிங்கிறத மறுபடியும் நிரூபிச்சிருக்காங்க மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். இப்படிலாம் பேசினா நல்லா இருக்காது நல்லா இருக்காதுன்னு சொல்லி திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு புரியிற மாதிரி நம்மளுடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியிருக்காங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் இப்படி பேசினதுக்கு அப்புறமா இதுக்கப்புறமா நாகரிகமா பேசுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்னு சொல்லலாம் பார்த்தா, அதுக்குள்ள நம்முடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த விஷயத்துக்கு உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காரு. அந்த ரெஸ்பான்ஸும் ஒழுங்கா பண்ணியிருக்காரானா இல்ல, இதுக்கு முன்னாடி என்ன தவறு செய்தாரோ அதே தவற மறுபடியும் பண்ணியிருக்காரு. இந்த நியூஸ் கடை பாருங்க. மீண்டும் சொல்கிறேன், மாண்புமிகு ஒன்றிய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்களின் மரியாதைக்குரிய அப்பா வீட்டு பணத்தை நாம் கேட்கவில்லை. அகைன் மறுபடியும் அதே விஷயத்தை தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காரு. இவங்களாம் திருந்துற மாதிரி சத்தியமா எனக்கு தெரியவே இல்லை. திமுகக்கு நாக்குல சனின்னு நினைக்கிறேன். வாய் விட்டு வாய் விட்டு வாய் விட்டு அவங்களே மாட்டிக்கிறாங்க. annamalai அவர்கள் சொன்ன மாதிரி இந்த புள்ளி வச்ச கூட்டணியை காலி பண்ண போறது திமுக தான் போல இருக்குது. புள்ளி வச்ச கூட்டணியை மட்டும் காலி பண்ணாம திமுகவையும் காலி பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னு தான் நிறைய நெட்டிசன்கள் தொடர்ந்து கேட்டுட்டு வராங்க. அது நம்ம கையில இல்லைங்க, அது திமுக காரங்க கையில தான் இருக்கு. ஆல்ரெடி திமுகக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு, ஓகேங்களா? ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் எப்படி சார்ட் அவுட் பண்றதுன்னு கவனிக்காம மறுபடியும் மறுபடியும் இது மாதிரி எல்லாம் பேசி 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 இருக்கிற பிரச்சனையை இன்னும் பெருசுபடுத்துறாங்களே தவிர ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனையை கம்மி பண்றதுக்கான வேலையை இவங்க பாக்குறதே இல்லை. இந்த நேரத்துல annamalai அவர்கள் அவருடைய பங்குக்கு திமுகவை, திமுக அரச, திமுக அமைச்சர்கள்னு சொல்லி ஒருத்தரையும் விடாம போட்டு பொல பொலன்னு பொழந்துட்டாரு. இங்க சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுற தயவு செய்து பாருங்க. மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்று பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய உண்மைகள் திமுக அமைச்சர்களை கடுமையாக பாதித்திருப்பதாக அறிகிறேன். மனுஷன் அங்கேயும் ஸ்பை வச்சுக்கிறார் பொழுது. தமிழக மக்கள் செலுத்திய வரியைத்தான் கேட்கிறோம் என்று வழக்கம் போல திசை திருப்பும் வேலையில் இறங்கியுள்ள திமுக அமைச்சர்களுக்கு சில கேள்விகள். தமிழக மக்களின் வரி பணத்தில் இருந்து கோபாலபுரத்தின் இளவரசரும் மாப்பிள்ளையும் ஒரே ஆண்டில் முப்பதாயிரம் கோடி ரூபாய் முறைகேடாக சம்பாதித்தார்கள் என்று நாங்கள் சொல்லவில்லை, தமிழகத்தின் முன்னாள் நிதியமைச்சர் சொன்னார். பழைய விஷயத்தை இப்ப மறுபடியும் annamalai அவர்கள் கையில எடுத்திருக்காரு. இது என்னவா ஆக போகுதுன்னு தெரியல. அந்த முப்பதாயிரம் கோடி எங்கே என்று தான் நாங்கள் கேட்கிறோம். dmk ஃபைல்ஸ் வெளியிட்ட போது நோபல் ஸ்டீல் நிறுவனத்தின் கிளை நிறுவனமான நோபல் பிரிக்ஸ் நிறுவனமும் உதயநிதி ஸ்டாலினின் அறக்கட்டளையும் ஒரே விலாசத்தில் இயங்குவதை சுட்டிக்காட்டி துபாயிலிருந்து நோபல் ஸ்டீல் நிறுவனத்திடம் இருந்து வருவதாக சொன்ன ஆயிரம் கோடி ரூபாய் முதலீடு குறித்து கேள்வி எழுப்பியிருந்தோம். முறைகேடாக கொள்ளையடித்த மக்கள் வரிப்பணத்தை முதலீடாக கொண்டு வருகிறீர்களா என்ற கேள்விக்கு இன்று வரை பதிலில்லை. நாலாயிரம் கோடி ரூபாய் மழைநீர் வடிகால் பணிகளில் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் முடித்துவிட்டோம் என்று தமிழக முதல்வர் உட்பட திமுக அமைச்சர்கள் அனைவரும் சொன்னபோது நீங்கள் சொன்னது எல்லாம் பொய், நாற்பத்தி ரெண்டு சதவீதம் பணிகள் தான் முடிந்துள்ளது என்று நாங்கள் சொல்லவில்லை, திமுக அமைச்சர் கே என் நேரு சொன்னார். தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவடைந்ததாக சொல்லப்பட்ட பணிகளுக்கு செலவிட்ட தொகை என்ன ஆனது என்று தான் நாங்கள் கேட்கிறோம். ஊழல் புகாரில் ஒரு அமைச்சர் சிறையில் உள்ளார். நேற்று மற்றொரு திமுக அமைச்சர் பொன்முடி ஊழல் புகாருக்கு சிறை தண்டனை பெற்று சிறை செல்ல உள்ளார். இது மட்டும் இல்லாமல் திமுக அமைச்சரவையில் பத்து அமைச்சர்கள் மீது ஊழல் வழக்கு நிலுவையில் உள்ளது. மக்கள் வரி பணத்தை ஊழல் செய்து சிறை தண்டனை பெறும் நீங்கள் மக்கள் வரி பணத்தை எவ்வாறு செலவிட வேண்டும் என்று பாடம் எடுக்க வேண்டாம். புழல் சிறையில் திமுக அமைச்சர்களுக்கென ஒரு தனி கட்டிடம் உருவாக்குங்கள். ரோம் நகர் பற்றி எரியும் போது ஃபிடில் வாசித்ததாக சொல்லப்படும் நீரோ மன்னன் போல தென் தமிழகத்தில் வெள்ளம் ஏற்பட்டு மக்கள் தவித்த போது தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் இந்தி கூட்டணி சந்திப்பில் பங்கேற்க டெல்லி சென்றிருந்தார். அங்கு திமுகவினருக்கு மொழிபெயர்க்க முடியாது என்றும் திமுகவினர் இந்தி கற்க வேண்டும் என்றும் உங்களை பீகார் மாநில முதல்வர் அவமானப்படுத்திய போது பெரியார், அண்ணா, கருணாநிதி ஆகியோர் கற்று தந்ததை திடீரென்று மறந்துவிட்டீர்களா? விளம்பரத்திற்காக ஆட்சி நடத்தி ஸ்டிக்கர் ஒட்டும் பணியில் பொழுதை போக்கும் நீங்கள் இனியும் பொய்களை சொல்லி மக்களை ஏமாற்ற முடியாது. மத்திய அரசு தமிழகத்திற்கு கடந்த ஒன்பது ஆண்டுகளில் என்ன செய்தது என்பதை வெள்ளை அறிக்கையாக கொடுத்துள்ளது பாஜக தமிழ்நாடு, அதாவது தமிழக பாஜக கொடுத்திருக்குன்னு சொல்றாரு. தமிழர்கள் செலுத்திய ஒரு ரூபாய் வரிக்கு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அரசு இரண்டு ரூபாய் திருப்பி கொடுத்துள்ளது. அதை ஊழல் செய்யாமல் மக்களிடம் சென்று உங்களால் சேர்க்க முடியவில்லை என்றாலும் பரவாயில்லை, அதை தடுக்காதீர்கள் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் ஒட்டுமொத்த திமுகவையும் டேமேஜ் பண்ணிட்டாரு. ஆக்சுவலி அண்ணாமலை அவர்கள் இது எதுவுமே புதுசா சொல்லல, ஆல்ரெடி அப்பப்போ சொல்லிட்டு இருந்த விஷயத்த ஒட்டுமொத்தமா சேர்த்து இப்போ அண்ணாமலை அவர்கள் இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. கண்டிப்பா அண்ணாமலை அவர்கள் இந்த விஷயத்த சொல்றாருன்னா இதுக்கு பின்னாடி ஆயிரத்தெட்டு காரணங்கள் இருக்கும். இவர் சும்மாலாம் ஒரு விஷயத்த பேச மாட்டாரு, சும்மாலாம் ஒரு ட்வீட்டை போட மாட்டாரு. இவர் இப்ப இது மாதிரி ஒரு ட்வீட் ஒண்ணு போடுறாருன்னா எழுதி வச்சுக்கோங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு சில தினங்கள்ல இதுல சொன்ன விஷயங்கள் குறித்தான ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை கண்டிப்பா எடுப்பாங்க. நீங்க அதெல்லாம் பார்க்க தான் போறீங்க. நேத்து வரைக்கும் திமுகவை பொளக்குறதுல நம்மளுடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களும் அண்ணாமலை அவர்களும் இருந்தாங்க. இப்போ இந்த ஒரு கேங்ல நம்மளுடைய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களும் சேர்ந்திருக்காங்க, புதுசா சேர்ந்திருக்காங்க. இவங்க மூணு பேருமே சேர்ந்து திமுகவை வெளுத்து வாங்குறாங்க, போல போல போலான்னு பொலகுறாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய அந்த ஒரு பிரஸ் மீட் இருக்கு இல்லையா, ஒரு பிப்டி மினிட்ஸ் இருக்கும், உங்களுக்கு டைம் இருந்தா பாருங்க. ஃபுல்லா பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் எவ்வளவு விஷயங்கள் நம்மளுடைய நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசியிருக்காங்க, என்னென்னலாம் மத்திய அரசு நமக்காக பண்ணிருக்கு அப்படிங்கிறது அப்பதான் உங்களுக்கு புரியும். திமுக செய்த தகுட தத்துவம் வேலைகள் எல்லாத்தையுமே வெளிப்படையா ரொம்ப ஓப்பனா வெட்ட வெளிச்சத்துல போட்டு உடைச்சிருக்காங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள். நிர்மலா மேடம் மட்டும் கிடையாதுங்க, அண்ணாமலை அவர்களும் தான். அண்ணாமலை அவர்களும் சரி, நிர்மலா மேடம் அவர்களும் சரி, நம்முடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களும் சரி, இவங்க மூணு பேருமே மூணு சைட்ல இருந்து நின்றுக்கிட்டு திமுக பண்ணக்கூடிய எல்லா தகடதத்துவம் வேலைகளையுமே போட்டு உடைக்கிறாங்க, பொதுமக்கள் கிட்ட போட்டு உடைக்கிறாங்க, எல்லாத்தையுமே வெட்ட வெளிச்சத்துல சொல்றாங்க. இது இதெல்லாம் தான் பண்ணியிருக்காங்க, நாங்க இது இதெல்லாம் கொடுத்துருக்கோம், ஆனா அவங்க இது இது மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப வெளிப்படையா சொல்லிட்டு வராங்க. ஃபைனலா ரெண்டே ரெண்டு காமெடி செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஆக்சுவலி இதை பத்திலாம் பேசணுமான்னு இருந்தேன், பட் இது படிக்கும்போது உண்மையில செம்ம ஃபன்னா இருந்தது. ஸோ கண்டிப்பா நீங்களும் இந்த செய்தியை தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் இந்த நியூஸ் கார்டை பாத்துருங்க.
யூபியில் காங்கிரஸ் கட்சிக்கு ஆறு சீட்டு தான். லோக்சபா தேர்தலில் மேற்கு வங்கத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு ரெண்டு சீட்டு தான் ஒதுக்க முடியும் என திரிணாமுல் காங்கிரஸ் திட்டவட்டமாக தெரிவித்த நிலையில் யூபியில் இருபது இடங்கள் கேட்கும் காங்கிரஸ்க்கு அதிகபட்சம் ஆறு சீட்டு தான் தர முடியும் என சமாஜ்வாதி கட்சி கராராக தெரிவித்துள்ளது. காங்கிரஸ் எப்பேற்பட்ட கட்சி பாருங்க, ஒரு ஒரு சீட்டுக்கும் அவங்க எப்படி கெஞ்சிட்டு இருக்காங்கன்னுட்டு. இந்த ரெண்டு மாநிலங்கள்ல எத்தனை எத்தனை சீட்டு காங்கிரஸ்க்கு ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தி மட்டும்தான் வந்திருக்கு. மேற்கு வங்காளத்துல வெறும் ரெண்டே ரெண்டு சீட்டாமா, ரெண்டே ரெண்டு சீட்டு தான் மேற்கு வங்காளத்துல காங்கிரஸ்க்கு கொடுக்க போறாங்களாமா. யூபியில காங்கிரஸ் இருபது சீட்டு கேட்டிருந்தாங்க, இருபது சீட்டு. அதுக்கு சமாஜ்வாதி என்ன பண்ணிருக்காங்க, உங்களுக்கெல்லாம் ஆறு தான்பா தர முடியும், தொடர்ந்து எல்லா எலெக்ஷனும் தோத்துன்னு வரீங்க, எல்லா எலெக்ஷனும் தோத்துட்டு வரீங்க, உங்களுக்கு இருபது சீட்டு கொடுக்கணுமா, இருபதுலாம் தர முடியாது, ஆறு தான், வேணா வாங்கிக்கலன்னா இந்த புள்ளி வச்ச கூட்டத்துல இருந்து வெளியே போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க போல இது. பார்ப்போம் இந்த ஆறு சீட்டு அவங்க வாங்கிக்கிறாங்களா, இல்லைன்னா மேற்கொண்டு ஏதாச்சும் சொல்லி டிமாண்ட் பண்ண போறாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்த நியூஸ் கார்டு பாருங்க. காத்திருந்து திரும்பிய காங்கிரஸ் எம்எல்ஏக்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்திப்பதற்காக தலைமை செயலகத்திற்கு வந்த காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் வருவாரா வரமாட்டாரா என்பதை கூட விசாரிக்காமல் ஒன்றரை மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்து விட்டு திரும்பினர். அங்கதான் காங்கிரஸ் அப்படி இருக்குதுன்னா தமிழகத்துல இருக்கிற காங்கிரஸ் இப்படி இருக்குது பாருங்க. முதலமைச்சர் அவர்கள் வருவாரா, எப்ப வருவாரு, இல்ல வரவே மாட்டாரா, இல்ல வெளியில எங்கேயாச்சும் வேலையா போயிருக்காரா அப்படிங்கிறதெல்லாம் விசாரிக்காம ஒன்றரை மணி நேரமா எங்கங்குது தலைமை செயலகத்துல வெயிட் பண்ணியிருக்காங்க, ஒன்றரை மணி நேரமா. இது இங்க நடக்குது, ஓகேங்களா. அங்க அத மாதிரி நடந்திருக்கு. இதெல்லாம் கணக்கு பண்ணி பார்க்கும்போது கடைசியில இந்த புள்ளி வச்ச கூட இருந்து காங்கிரஸை தூக்கிடுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி சந்தேகம் வருது. அதெல்லாம் தூக்க மாட்டாங்க. யூபிஎனுடைய பரிணாம வளர்ச்சி தான் இந்த புள்ளி வச்சு கூட்டணி. ஸோ கண்டிப்பா காங்கிரஸ் எல்லாம் தூக்க மாட்டாங்க. பட் எந்த அளவு காங்கிரஸை மட்டம் தட்ட முடியுமோ அந்த அளவு மட்டம் தட்டுவாங்க, அந்த அளவு மட்டம் தட்டுவாங்க. கேட்குற சீட்லாம் கொடுக்க மாட்டாங்க. அழகிரி அவர்கள் தமிழகத்துல எத்தனை சீட்டு கேட்க போறாருன்னு தெரியல, நம்முடைய திமுக எத்தனை சீட்டு கொடுக்க போறாங்கன்னு தெரியல. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம தமிழகத்துல மக்கள் நல கூட்டணின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டணி ஒண்ணு உருவாச்சு. உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன்னுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத கூட்டணி அது. தண்டத்துக்கு அந்த ஒரு கூட்டணியை உருவாக்குனாங்க. அந்த கூட்டணியும் இந்த புள்ளி வச்ச கூட்டணியும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதே மாதிரி இந்த காங்கிரஸை பார்க்கும்போது கம்யூனிஸ்டை விட மோசமான ஒரு நிலைமையில இருக்கு. மதிமுக இருக்கு பாத்தீங்களா, மதிமுக தான் சரியான எடுத்துக்காட்டு. இந்த காங்கிரஸை பார்க்கும்போது தமிழகத்துல மதிமுகன்னு ஒரு கட்சி இருந்தது பாருங்க, அந்த கட்சியை பார்க்குற மாதிரி தான் இருக்குது. பாஜகனுடைய நெடுநாள் கனவான இந்த காங்கிரஸ் முக்த் பாரத் இது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலே நடந்துரும் போல இருக்குது. ஏன்னா நடக்கிற விஷயம் எல்லாம் பார்த்தா அப்படிதான் தெரியுது. பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்றதை பொறுமையா பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.